பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையிலும் கேரளாவில் கனமழை நீடிக்கும் என வானிலை மையம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கும் இந்த நிலையில் கேரளாவில் தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக துவங்கிய அந்த மழை என்பது விட்டு விட்டு பல மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இருந்து வருவதால் பல பகுதிகளில் அங்கு நீர்நிலைகள் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக திருவனந்தபுரத்தை பொறுத்த அளவில் நேற்று நேற்று முன்தினம் முதல் தொடர்ச்சியாக மழை என்பது பெய்து வருகிறது. இதன் எதிரொலியாக நகர் முழுவதும் பல பகுதிகளில் தண்ணீர் என்பது வடியாத நிலையை காண முடிகின்றன. குறிப்பாக நேற்றைய வடியாத நிலையில் இன்று இரண்டாவது நாளாக கனமழை என்பது நீடித்து வரும் நிலையில் இன்றும் அந்த தண்ணீர் என்பது பல பகுதிகளில் வடியாத காட்சிகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக குமாரபுரம், தம்பானூர் உள்ளிட்ட களக்கூட்டம் உள்ளிட்ட பல்வேறு நகர பகுதிகளில் சாலைகளிலும் சரிதான், அதே போன்று குடியிருப்புகளிலும் தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கும் நிலையில் மக்கள் பெரும் ஒரு இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். பெரும் பாதிப்பு இல்லாத நிலையிலும் பல பகுதிகளில் தண்ணீர் வடியாத என்பதை பல பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் திருவனந்தபுரம் மாநகராட்சி சார்பில் ஊழியர்கள் தற்பொழுது தீவிரமாக அங்கு களம் இறக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதிகளிலும் அங்கு தேங்கி நிற்கும் தண்ணீரை அகற்றும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் கழிவுநீர் ஓடையில் வேஸ்ட் என்பது அதிகம் சூழ்ந்திருப்பதால் அதை அப்புறப்படுத்தும் பணியும், அதே போன்று தண்ணீர் வடியாத பகுதிகளில் சில குழிகளை தோண்டி அந்த பகுதிகளிலிருந்து தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணியில் நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் தற்பொழுது முழுவீச்சில் களமிறக்கப்பட்டு அவர்கள் தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றனர். தொடர்ச்சியாக பல பகுதிகளில் தண்ணீர் என்பது ஒரு வடியும் சூழல் இருந்தாலும் பெரும்பாலான பகுதிகளில் தற்பொழுது இரண்டாவது நாளாக தண்ணீர் என்பது வடியாத நிற்பதால் ஒரு சில பகுதிகளில் மக்கள் வெளியேற முடியாமல் தவித்து வரும் நிலையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பிரியா.
திருவனந்தபுரத்தில் பெய்த கனமழையால் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.